வணக்கம் நண்பர்களே, வணிக வெற்றிக்கான வாரன் பஃபெட்டின் சிறந்த இருபத்து ஆறு ரகசியங்களை சுருக்கமாக பார்ப்போம். ரகசியம் ஒன்று, தவறுகளுக்கு பயப்படாதீர்கள். உங்கள் தவறுகளில் இருந்து கற்றுக்கொள்ளுங்கள். வணிகத்தில் சிறு தவறுகள் இயல்பானவை. தவறுகளை படிப்பினையாக எடுத்துக்கொண்டு முன்னேறுங்கள். ரகசியம் இரண்டு, கடன் வாங்காதீர்கள். கடன் வாங்கும் முன் ஒரு முறைக்கு இருமுறை யோசியுங்கள். குறிப்பாக நண்பர்களிடம் கடன் வாங்குவதை தவிர்க்கவும். கடனை திருப்பி செலுத்துவதற்கான சிறந்த வழி கடன் வாங்காமல் இருப்பதுதான். ரகசியம் மூன்று, நீங்கள் செய்வதை நேசியுங்கள். உங்கள் ஆர்வத்தை பின்பற்றுவதே வெற்றிக்கான திறவுகோல். உங்களுக்கு பிடித்த வேலையை ரசித்து செய்யும் போது வெற்றி நிச்சயம். ரகசியம் நான்கு, சமநிலை அவசியம். வேலை மற்றும் ஓய்வு நேரத்திற்கு இடையே சரியான சமநிலையை கண்டறியுங்கள். இரண்டுக்கும் முக்கியத்துவம் கொடுங்கள். ரகசியம் ஐந்து, மற்றவர்களிடம் கற்றுக்கொள்ளுங்கள். சிறந்த பாடங்கள் மற்றவர்களின் அனுபவங்களிலிருந்து பெறப்படுகின்றன. நல்ல வழிகாட்டிகளை தேர்ந்தெடுத்து அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். ரகசியம் ஆறு, புதிய யோசனைகள், புதிய வழிகளை எப்போதும் தேடுங்கள். ஒரே செயலை மீண்டும் மீண்டும் செய்வதை தவிர்த்து புதிய சிந்தனைகளை கொண்டு சிறந்த மற்றும் வேகமான முறைகளை கண்டுபிடிக்கவும். ரகசியம் ஏழு, திட்டமிடுங்கள். திட்டமிடாமல் செயல்படுவது தோல்விக்கு வழிவகுக்கும். முன்கூட்டியே திட்டமிட்டு செயல்படுங்கள். ரகசியம் எட்டு, தோல்வியில் இருந்து எழுங்கள். தோல்வி என்பது வீழ்ச்சி அல்ல, விழுந்து கிடப்பதே வீழ்ச்சி. தோல்விகளை படிப்பினையாக எடுத்து மீண்டும் முயற்சி செய்யுங்கள். ரகசியம் ஒன்பது, நற்பெயரை பாதுகாக்கவும். ஒரு நற்பெயரை கட்டியெழுப்ப பல ஆண்டுகள் ஆகும். ஆனால் அதை அழிக்க சில நிமிடங்கள் போதும். உங்கள் நற்பெயரை பாதுகாக்க கவனமாக இருங்கள். ரகசியம் பத்து, வாடிக்கையாளரை முதன்மையாக கொள்ளுங்கள். உங்கள் வாடிக்கையாளர்களை நீங்கள் கவனித்துக் கொண்டால் அவர்கள் உங்களை கவனித்துக் கொள்வார்கள். வாடிக்கையாளரின் தேவைகளை புரிந்து கொள்ள அவர்களின் கருத்துகள் மற்றும் தேர்வுகளை கருத்தில் கொள்ள வேண்டும். ரகசியம் பதினொன்று, திறந்த மனதுடன் இருங்கள். திறந்த மனம் சிறந்த யோசனைகளை உள்ளே விடும். வெவ்வேறு கண்ணோட்டங்களையும் புதிய அணுகுமுறைகளையும் ஏற்பதன் மூலம் சிறந்த தீர்வுகளை கண்டுபிடிக்கலாம். ரகசியம் பனிரெண்டு, உங்களை விளம்பரப்படுத்துங்கள். வெற்றிகரமான வணிகங்கள் தங்களை திறம்பட விளம்பரப்படுத்திக் கொள்கின்றன. தொழில்முறை தோற்றத்துடன் இருந்து மற்றவர்களை மரியாதையுடன் நடத்துங்கள். ரகசியம் பதிமூன்று, இருப்பிடம் முக்கியம்.
பல வணிகங்களுக்கு நிறுவனத்தின் இருப்பிடம் முக்கியமானது. உங்கள் வாடிக்கையாளர்களுக்கு சிறந்த சேவை வழங்கவும் உங்கள் இலக்குகளை அடையவும் உங்கள் நிறுவனத்தை சரியான இடத்தில் நிறுவுங்கள். ரகசியம் பதினான்கு. ஏமாறாதீர்கள், சிந்தித்து செயல்படுங்கள். மிக நல்லதாக தோன்றும் விஷயங்கள் பல உண்மையில் அவ்வாறாக இருக்காது. வணிகத்திலும் சரி, வாழ்க்கையிலும் சரி, எளிதாக பணம் சம்பாதிக்கலாம் என்று சொல்பவர்களை நம்பாதீர்கள். நன்கு சிந்தித்து முடிவெடுங்கள். ரகசியம் பதினைந்து. மற்றவர்களை நியாயம் தீர்க்காதீர்கள். மற்றவர்களை அவர்களின் தோற்றம், உடை அல்லது மற்றவர்கள் கூறிய கருத்துக்களின் அடிப்படையில் முன்கூட்டியே மதிப்பீடு செய்யாதீர்கள். அவர்களை நன்கு புரிந்து கொண்ட பிறகு மட்டும் உங்கள் கருத்தை உருவாக்குங்கள். ரகசியம் பதினாறு. உங்கள் யோசனைகளை மாற்ற தயாராக இருங்கள். மாற்றம் ஒன்றே மாறாதது. மாற்றம் எப்போதும் நடைபெற்றுக் கொண்டே இருக்கும். அந்த மாற்றத்திற்கு ஏற்ப மக்களின் வாழ்க்கை முறை மாற்றமாகிறது. பழக்க வழக்கங்களில் சிக்கி கிடக்காமல் புதிய யோசனைகளுக்கு திறந்த மனதுடன் இருங்கள். பழைய பழக்கங்களை மாற்றுவதற்காக தயாராகுங்கள். ரகசியம் பதினேழு. உங்கள் தோற்றம் முக்கியம். விலை என்பது வெறும் பொருளின் விற்பனை விலை இலக்கம் அல்ல. அந்த பொருளின் மீது மக்கள் கொண்டுள்ள உள்ளார்ந்த மதிப்பு பொருளின் விலையில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும். அதுபோல உங்கள் வெளி தோற்றமும் உள் குணமும் ஒன்றாக இருக்க வேண்டும். ரகசியம் பதினெட்டு. மற்றவர்களை கவனியுங்கள். உங்கள் சேவை சிறப்பாக இருந்தால் நீங்கள் எப்போதும் தனித்து நிற்பீர்கள். வாடிக்கையாளர்களை நண்பர்களைப் போல நடத்துங்கள். அன்பாகவும் மரியாதையுடனும் நடந்து கொள்ளுங்கள். ரகசியம் பத்தொன்பது. சிறு சிறு விவரங்களில் கவனம் செலுத்துங்கள். சிறிய விஷயங்களை சரியாக செய்வதில் கவனம் செலுத்துங்கள். ஒவ்வொரு நாளும் சிறிய விஷயங்களை சரியாக செய்தால் பெரிய வெற்றிகள் தானாக வரும். ரகசியம் இருபது. உங்களை எப்படி வெளிப்படுத்துகிறீர்கள்? வெளித்தோற்றம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தொகுப்பும் முக்கியம். உங்கள் வெளித்தோற்றமும் உள் குணமும் ஒன்றாக இருக்க வேண்டும். நீங்கள் எப்படி உங்களை வெளிப்படுத்துகிறீர்கள் என்பது மிக முக்கியம். ரகசியம் இருபது ஒன்று. உங்கள் முடிவுகள் எதிர்காலத்தை பாதிக்கும். இன்று எடுக்கும் முடிவுகள் நாளைய வாழ்க்கையை பாதிக்கும். கல்வியை தொடருங்கள், அது உங்கள் கனவுகளை நனவாக்கும். ஒரு சிறிய முடிவு கூட பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். ரகசியம் இருபத்தி இரண்டு. எதிர்காலத்திற்காக சேமியுங்கள். உங்களுக்கு தேவையான பொருள்களுக்காக பணத்தை சேமியுங்கள். விருப்பமான அனைத்திற்கும் செலவழிக்காதீர்கள். சேமிப்பு பழக்கத்தை இளம் வயதிலேயே வளர்த்துக் கொள்ளுங்கள். ரகசியம் இருபத்து மூன்று. தேவைப்படும் நபராக இருங்கள்.
தேவை மற்றும் விநியோகம், ஆங்கிலத்தில் டிமாண்ட் அண்ட் சப்ளை என்ற அடிப்படை விதியை புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் திறமைகள் மூலம் மதிப்புமிக்கவராக மாறுங்கள். அறிவையும் அன்பையும் அளவில்லாமல் பகிருங்கள். ரகசியம் இருபத்தி நான்கு. நம்பிக்கை புரிதலில் இருந்து வரும். நீங்கள் புரிந்து கொள்ளாத வணிகத்தில் ஈடுபடாதீர்கள். ஒரு செயலை செய்வதற்கு முன் அதை பற்றி நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். மற்றவர்களின் கருத்துக்களையும் புரிந்து கொண்டு செயல்படுங்கள். புரிதல் இல்லாமல் எந்த செயலையும் தொடங்காதீர்கள். ரகசியம் இருபத்தி ஐந்து. வாழ்நாள் முழுவதும் கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் காலையில் இருந்ததை விட ஒவ்வொரு நாளின் முடிவிலும் புத்திசாலியாக இருங்கள். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதை ஒருபோதும் நிறுத்தாதீர்கள். உங்களுக்கான முதலீடுதான் சிறந்த முதலீடு. ஒவ்வொரு நாளும் புதிதாக ஒன்றை கற்றுக்கொள்ள முயற்சி செய்யுங்கள். ரகசியம் இருபத்தி ஆறு. கூட்டாளிகள் எளிதாக்குகிறார்கள். சிறந்த கூட்டணி எந்த வேலையையும் எளிதாக்கும். வெற்றிக்கு நல்ல உறவுகளும் கூட்டாளிகளும் முக்கியம். தனியாக செய்வதை விட கூட்டாக செய்வது எளிது. குடும்பம் மற்றும் நண்பர்களுடன் இணைந்து செயல்படுவது வெற்றியை எளிதாக்கும். இந்த தகவலை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து அவர்களின் வாழ்க்கையை மேம்படுத்தவும். இந்த வீடியோவை நீங்கள் ரசித்திருந்தால் தயவு செய்து லைக் செய்யவும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.